அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, முஹர்ரம் மாதம் பிறை 9, 10 ஆகிய 2 நாட்களில் நோன்பு வைப்பது நபி வழி என்பதை நம்ம விளங்கியிருக்கிறோம். இந்த முஹர்ரம் மாதம் நோன்பு ஆஷூரா என்று சொல்லப்படக்கூடிய இந்த நோன்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த நோன்புக்கு அவங்க வழங்கிய முக்கியத்துவத்தை ரமலான் மாதத்துக்கு வழங்கிய அந்த ரமலான் மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்புக்கு உள்ள முக்கியத்துவத்தை வேற எந்த நோன்புக்கு வழங்கின மாதிரி நான் பார்க்கல என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியில் இடம்பெறுது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இந்த முஹர்ரம் 10 வைக்கக்கூடிய நோன்பை பற்றி கேள்வி கேட்கப்படுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யுகஃபிரு சனத்தல் மாலியா, அது கடந்த ஒரு வருட பாவத்திற்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதனால் முஹர்ரம் பிறை 10 9 வைக்கக்கூடிய நோன்பு அல்லாஹ்வுடைய தூதரால் ஆர்வமூட்டப்பட்ட ஒரு நோன்பு. இந்த நோன்பை நம்ம கடைபிடிக்கணும். கடமையான நோன்பை வைக்கிற மாதிரி இந்த நோன்பையும் நம்ம என்ன செய்யணும், வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த நோன்பு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல இருக்கும்போதும் வச்சிருக்கிறாங்க. பிற 10 மட்டும் மக்காவில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் வச்சிருக்கிறாங்க. அது அந்த நேரத்தில் கடமையான நோன்பாவே இருந்துச்சு. ரமலான் மாத நோன்பு என்பது மதினாவுக்கு வந்த பிறகு கடமையாக்கப்படுது. அதுக்கு முன்னாடி வேற நோன்பு இல்லை, இந்த நோன்பு தான். இந்த நோன்பு அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவில் வச்சுருந்துருக்குறாங்க, ஃபர்லான நோன்பாக இருந்திருக்குது. இந்த நாளில் முஹர்ரம் பிறை 10 காபத்துல்லாவுக்கு திரை போடக்கூடிய ஒரு வழக்கம் மக்காவாசிகள்கிட்ட இருந்துச்சு. அதனால அவங்களும் நோன்பு வச்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதரும் மக்காவுள்ள இருக்கும்போது முஹர்ரம் பிறை 10 நோன்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதினாவுக்கு வந்த பிறகு ரமலான் மாத நோன்பு கடமையாக்கப்படுது. சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹர்ரம் பிறை 10 வைக்கிற நோன்பை விரும்பினா வைங்க, விரும்பினா வைக்காம இருந்துக்கிறங்க அப்படின்னு அதை சுன்னத்தான நோன்புங்கிற அளவுல கொண்டு வந்துட்டாங்க. நன்மை வச்சா நன்மை, வைக்கலன்னா அது ஃபர்லான நோன்பு விட்ட மாதிரி வராது. ஃபர்லான நோன்பு என்பது ரமலான் மாதத்தில் உள்ள நோன்பு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த முஹர்ரம் பிறை 10 யூதர்களும் நோன்பு வைக்கிறாங்க. மதினாவில் உள்ள யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஹர்ரம் பிறை 10 ஒரு கண்ணியமான நாளாக கொண்டாடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை காரணம் கேட்குறாங்க, என்னப்பா நீங்கள் இந்த நாளில் நோன்பு வைக்கிறதுக்கு என்ன காரணம்? மக்காவாசிகள் வச்சாங்கன்னா காபத்துல்லாவுக்கு திரை போடுறதுக்காக வேண்டி அதை கொண்டாடினாங்க, அவங்க வச்சாங்க, நீங்கள் எதுக்காக வேண்டி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ யூதர்கள் சொல்கிறாங்க, இந்த நாளில் தான் முஹர்ரம் பிறை 10 தான் ஃபிரௌனு கொல்லப்பட்டான், மூசா நபியும் இஸ்ரவேலர்களும் காப்பாற்றப்பட்டாங்க, அதுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற வகையில் நாங்கள் இந்த நோன்பை வைக்கிறோம் அப்படின்னு யூதர்கள் பதில் சொல்கிறாங்க.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நஹனு அஹக்கு பி மூசா, மூசாவை அல்லாஹ் காப்பாற்றியதற்காக நன்றி தெரிவிப்பதற்கு நாங்கள் தான் அதிக உரிமை படைச்சவங்க, தகுதி படைச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு முஹர்ரம் பிறை 10ல் நோன்பு வைக்கும்படி சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்துறாங்க. நீங்களும் இந்த நாளில் என்ன செய்வோம், மக்காவில் உள்ள மாதிரி நம்ம இங்கேயே நோன்பு வைப்போம். இது வந்து ஃபிரௌன்லேருந்து அல்லாஹ் மூசா நபியை காப்பாற்றினதுக்காக வேண்டி நம்ம வைக்க வேண்டிய நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நோன்பு என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து என்ன செய்கிறாங்க, இந்த நோன்பு வைக்க சொல்லி வலியுறுத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கடைசி காலத்தில் அவங்க மௌத்தாகிறதுக்கு முந்தைய வருஷத்தில் சஹாபாக்கள் வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை யூதர்களுக்கு மாற்றம் பண்ணணும்னு நீங்கள் சொல்லுவீங்கல்ல, யூதர்கள் இதே நாளில் நோன்பு வைக்கிறாங்களே, அப்போ நம்ம அந்த நாளில் நோன்பு வச்சோம்னா அது அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம பண்ணுற மாதிரி வராதா, அவங்கள ஃபாலோ பண்ணுற மாதிரி வராதா, நம்ம மாற்றம் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஃபைதா கானல் ஆமுல் முக்பிலு இன்ஷா அல்லாஹ் சும்னல் யௌம தாசிய, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் வரக்கூடிய வருஷம் நான் உயிரோடு இருந்தால் பிற 9லேயும் நோன்பு வைப்பேன், 9ஆம் நாள்லேயும் நோன்பு வைப்பேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நம்ம வைப்போன்ட்டாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த வருஷம் முஹர்ரம் மாதம் வரும்போது அவங்க உயிரோடு இருக்கலை, அதுக்கு முந்தைய மாதங்களில் ரபியுல் அவ்வல்லே மூத்தாயிட்டாங்க. அதே நேரத்தில் நமக்கு என்ன சொன்னாங்க, பிற 9ஆம் நாளும் நம்ம நோன்பு வைக்கணும், நான் வைப்பேன், உயிரோடு இருந்தால் நான் நோன்பு வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் முஹர்ரம் பிற 9லேயும் நோன்பு வைக்கணும், 10லேயும் நோன்பு வைக்கணும். அதுதான் யூதர்களுக்கு மாற்றம் பண்ணக்கூடிய வழிமுறை. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், யூதர்களுக்கு மாற்றம் பண்ணணும், 10ல் மட்டும் வைக்கக்கூடாது அப்படி தானே, பிற 11ல் வைக்கலாம் தானே, 10லேயும் வச்சுட்டு 11லேயும் வச்சா அதுவும் யூதர்களுக்கு மாற்றம் பண்ணுறது தானே, 10ஆம் நாள் மட்டும் வச்சா தானே யூதர்கள் வைக்கிற மாதிரி ஆகும், அவங்கள ஃபாலோ பண்ணுற மாதிரி ஆகும், 11லேயும் வைக்கலாம் தானே, அதுவும் யூதர்களுக்கு மாற்றம் பண்ணுறதானு சொல்கிறாங்க. அதுக்கு ஆதாரமாக முஸ்னது அகமது, பைஹக்கி இதில் வரக்கூடிய ஒரு செய்தியையும் ஆதாரமாக காட்டுறாங்க. நீங்கள் வந்து யூதர்களுக்கு மாற்றம் பண்ணுங்க, 9, 10ல் வைங்க, இல்லாட்டி 10, 11ல் வைங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரி அகமது, பைஹக்கி ஆகிய நூல்களில் ஒரு செய்தி இடம்பெறுது. இந்த செய்தி ஆதாரமாக காட்டி என்ன செய்கிறாங்க, 10, 11லேயும் வைக்கலாம் இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 9 நாளும் நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய செய்தி தான் ஆதாரப்பூர்வமான செய்தி. 10, 11ல் வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் பலவீனமான செய்தி. ஏன்னா அந்த செய்தியினுடைய அறிவிப்பாளர் தொடரில் இப்னு அபி லைலா அப்படிங்கிற ஒருத்தர் இடம்பெறாரு. இவர் வந்து மனந சக்தியில் ரொம்ப மோசமானவர், இவர் நினைவாற்றல் ரொம்ப குறைந்தவர் என்று இவரை பற்றி ஹதீஸ்கலை அறிஞர்கள் விமர்சனம் பண்ணுறாங்க. இவரை பலவீனமானவர்னு சொல்லியும் ஹதீஸ்கலை அறிஞர்கள் விமர்சனம் பண்ணுறாங்க. அதனால் மோசமான மனன சக்தி உள்ள பலவீனமானவராகவும் இருக்கக்கூடிய இந்த இப்னு அபி லைலா அப்படிங்கிற ஒரு இடம்பெறக்கூடிய அந்த செய்தியை நம்ம ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அது பலவீனமான செய்தி. அதனால் யூதர்களுக்கு மாற்றம் பண்ணணும். மாற்றம் பண்ணுறதுன்னா என்னென்னா 9ஆம் நாளும் வைக்கணும் அப்படிங்கிறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை. அதனால் பிற 9, 10ல் நம்ம நோன்பு வைக்கணுமே தவிர 10, 11ல் வைப்பதற்கு ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இதை சகோதரர்கள் விளங்கணும். 9, 10.